2025இல் இதுவரை 66 துப்பாக்கிச் சூடு. 2025ஆம் ஆண்டு ஜனவரி முதல் ஜூலை 11ஆம் திகதி வெள்ளிக்கிழமை வரை நாடு முழுவதும் 66 துப்பாக்கிச் சூடு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. அவற்றில் 48 சம்பவங்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களுக்கு இடையேயான துப்பாக்கிச் சூடு சம்பவங்களாகும். இவற்றில் 37 பேர் இறந்துள்ளனர், 37 பேர் காயமடைந்துள்ளனர். பாணந்துறை போலீஸ் பிரிவில் மட்டும் கடந்த 2.5 மாதங்களில் பாணந்துறை தெற்கு மற்றும் ஹிரான போலீஸ் பிரிவுகளில் 5 துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் நடந்துள்ளது. இதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார் மற்றும் 5 பேர் காயமடைந்துள்ளனர். பாரிய அளவிலான போதைப்பொருள் கடத்தல்காரரும் வெளிநாட்டில் வசிக்கும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியுமான குடுசலிந்து பாணந்துறை நிலங்கவுக்கு இடையிலான பகை காரணமாக பாணந்துறையில் இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் நடந்ததாக போலீஸ் மேலும் தெரிவித்துள்ளது.